நம்ம வைக்கிறது வைக்கிறது இங்கே வைக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நடக்கூடிய புது வகையான செடி என்ன அப்படின்னா டிராகன் ஃப்ரூட்டு. ஒவ்வொரு பாக்கெட்டுமே ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு மூணு பாக்கெட் வாங்கினேங்க. மூணையுமே தாத்தா ஹெல்ப்பில் நல்லா தோண்டி வச்சேன். ஆல்ரெடி ஒன்று நான் வச்சுருக்கிறேன், அதில் ஒரு ரெண்டு ஸ்டெம் வந்திருக்குது.
கொஞ்சம் மண் நிறைய போடணும்.
நட்டு ஒன் இயர் ஆகுது,
வேர்
அது இன்னமும் இந்த இதில் வரைக்கும் மண்
ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டெம் தான் வந்திருக்கு.
வேர்லேருந்தே போய்
இது ரொம்ப கொஞ்சம் டிலே ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இருந்தாலும் ஒரு மூணு கன்று வாங்கி வச்சேன். பொதுவாக டிராகன் எங்கே வைக்கணும் அப்படின்னா, நல்ல ஒரு இந்த பென்சிங் போடுற கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லில் தான் நட்டு வைப்பாங்க. தனித்தனியாக ஊனி அதில் வந்து ட்ராகனை சேர்த்து கட்டி நட்டு வைக்கணும். நான் இதுக்காக ஒரு நானூறுரூபா செலவு பண்ணணும்ல, ஒவ்வொரு கல்லும் வாங்கிறதுக்கு ஒரு நானூறுரூவா கிட்ட ஆகுது.
மண் மேலே வந்துட்டா
அதனால் அது வேண்டாம் அப்படின்னு நம்ம பென்சிங் ஆல்ரெடி போட்டிருப்போம் இல்லையா, காம்பவுண்டு வேலி, அந்த இதுலேயே பக்கத்துலேயே நான் வைக்க சொல்லிவிட்டு அதில் கட்டி வச்சுட்டேன்.
ஓ இவ்வளோ.
அப்படியே வளரட்டும், வளரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு நாலு டிராகன் எனக்கு இருக்குது. எப்படி காய்க்க போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஃபஸ்ட்டு வந்து எப்படி வளருதுன்னு பார்ப்போம். ஃபாஸ்ட்டாக எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டெம்முமே ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை தான் வருதுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இதனுடைய க்ரோத்து கம்மியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வளருதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஃபாஸ்ட்டாக வளருமான்ட்டு. நான் ஃபஸ்ட்டு வளர்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. ஓகே, டிராகன் ஃப்ரூட்டை நட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கனகாம்பரம் வாங்கிட்டு வந்தேன், வயலட் கலர் கனகாம்பரம். அதே தாத்தா வச்சு ஒரு இடத்துல வந்து நட சொன்னேன். அவங்களும் அழகாக நட்டு நல்ல ஒரு கம்பையும் நல்லா சொருகி அதில் கட்டி வச்சிட்டாங்க.
குச்சி.
ஏன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆடி மாதத்துல காற்று அப்படியே ஆளையே தூக்கிட்டு போயிரும் போல இருக்குது, அப்படி காற்று.
ஆமாம், குச்சி வச்சா செட் ஆகும்.
குற்றால சீசன் எங்கள் ஏரியாவில், அதனால் நல்லா காற்று அடிக்குதுங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒரு கம்பை நிறுத்தி அதிலே தான் கட்டி வச்சிட்டோம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் குரோட்டன்ஸு ஒரே டைப்பில், எனக்கு நேமெல்லாம் தெரியலை குரோட்டன்ஸில். அதில் ஒன்று வயலில் ஒரு மாதிரி க்ரீன் கலர், ஒன்று ரெட் கலர் அப்படியெல்லாம் இருக்கும். நியூ வெரைட்டிஸில் ரெண்டு மூணு குரோட்டன்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதையும் தாத்தா வச்சு நான் வைக்க சொன்னேன். அவங்களும் அழகாக வச்சு கொடுத்தாங்க. இனி தண்ணி ஊற்ற வேண்டியது தான் நம்மளுடைய வேலை. ஊற்றுறோம்னா செடி நிச்சயமாக வளரும்னு நம்புகிறோம். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லாயிருக்கு, வெயில் ரொம்ப இல்லை, அதில் கண்டிப்பாக வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க.
இது ஒரு குரோட்டன்ஸ்,
அப்படியே like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இது ஒரு குரோட்டன்ஸ். இப்போ புதுசாக நட்டு பழைய டிராகன் ஃப்ரூட், அது வந்து டிராகன்.
கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.